So Bigg Boss exclusive update, பயங்கரமான ஒரு டாஸ்க் நடக்க போகுது, ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகுது, அதை பற்றியும் பேசலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் மற்றும் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேர் பல விஷயங்களை உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த பணப்பொட்டி மேட்டராக இருக்கட்டும், விஷாலோட மேட்டராக இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து சாச்சனா மற்றும் முத்துக்குமார் இடையே நிறைய விஷயங்கள் நடந்தது, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக ஸோ இன்னைக்கு ஒரு பயங்கரமான டாஸ்க் இருக்க போது மக்களே, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு டாஸ்க் இருக்க போது. என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் மராத்தான். ஸோ இது பல பிக் பாஸ்ல நடந்திருக்கு. ஓகே, எல்லா சீசன்லையுமே வந்து போட்டா போட்டி நடக்கும் பயங்கரமாக. அதில் குறிப்பாக நாளைக்கு ஃபுல்லாக ட்விட்டர் ஃபுல்லாக ஒரே ஒரு வீடியோ மட்டும் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா எல்லோ கலர் சாரீ கட்டிட்டு ஒரு மேடம் டான்ஸ் ஆட போறாங்க. அது பேர் சொல்ல வரும்ல, நீங்களே எடுத்துக்கங்க. எல்லோ சாரீ என்ன படமா இருக்குன்னு பாருங்க, பயங்கரமான படம். ஓகே, அடுத்து விஜய் சேதுபதி கெட்டப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் முத்துக்குமரன் வரப்போறார். இந்த மாதிரி நடக்க போகுது. ஓகே, அதுல குறிப்பா எட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க, எட்டு கரண்ட் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. மேபி ஃபேஸ் ஆஃப் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்ற ஒரு டாஸ்க் இருக்கு. என்டர்டைன்மெண்ட் பண்ணணுன்றதையும் லெட்டர்ல மீன் பண்ணியிருக்காரு. கரெக்ட்ல, என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு பிக் பாஸ் லெட்டர்ல மீன் பண்ணியிருக்கும் போது அப்போ வந்து இது ஒரு ஃபேஸ் ஆஃப் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சீசன் சிக்ஸ்ல நடந்திருக்கும். ரெண்டு ரெண்டு பேர் ஃபேஸ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கு மணி கொடுக்கணும். ஐ மீன் என்னன்னா கரன்சி கொடுக்கணும். யாரு பெட்டரா பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒட்டும் மிச்சம் இருக்கிற எட்டு எட்டு பதினாறு ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணா பதினாலு பேர் வந்து மார்க் போடுற மாதிரி ஒரு கிரைட்டீரியா வரப்போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது எனக்கு தெரியல. பட் டான்ஸ் மராத்தன் இருக்க போது மேபி அதை காம்படிஷனா வச்சாதானே யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்கறா எலிமினேட் பண்றதுக்கு வாட்டமா இருக்கும். ஸோ அந்த கேட்டகரியில வச்சு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு யார் யார் அப்படியே நாக் அவுட் மேட்ச்ல நாக் அவுட் போட்டியாளர்களா வரப்போறாங்கன்றதை காத்திருப்போம், பார்த்திருப்போம், வெயிட் பண்ணியிருப்போம். இது மெயினான ஒரு விஷயம். அடுத்து பணப்பட்டி இருக்கா இல்லையான்னு பணப்பட்டியை பேஸ் பண்ணி எந்த ஒரு அப்டேட்டுமே வரல மக்களே. இது வரைக்கும் பணப்பட்டியை பேஸ் பண்ணி அப்டேட் வரல. அது ஒரு மெயினான விஷயம். அடுத்து ஒரு பக்கம் விஷால் மற்றும் யாரு சௌந்தர்யா உட்காந்துட்டு அந்த லிவிங் ஏரியா சோபாக்கு பின்னாடி ஒரு இது இருக்கும்ல, அங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா விஷால் வந்து நம்ம எபிசோட்ல அழுத செக்மெண்ட்லாம் பார்த்துருந்தோம். இவரை சத்யாவை மிஸ் பண்றேன், ரஞ்சித் சாரை மிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை ஃபீல் பண்ணிட்டு இருக்காருல்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்த கண்டஸ்டன்ஸ்ல ஒரு நாலஞ்சு பேர் இந்த ஒரு டாபிக் ஹைலைட் பண்ணி பேசிட்டாங்க. அதில் அவருக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுட்டு இருந்தார் இல்லையா. அவர் சொல்றார், இந்த எபிசோட்ல அன்ஷிதா தர்ஷிகா வந்திருந்தாங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, எல்லாத்தையும் அவங்க பா பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இவங்கெல்லாம் அப்படியே வேற மாதிரி போயிருப்பாங்க, எனக்காக நின்று இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் யாருமே பேசியிருக்க மாட்டாங்க, சைலண்டா இருந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஸோ இப்படி என்ன என்ன பண்றாங்க, என்னோட கான்ஃபிடென்ட் அடி அடின்னு அடிச்சுட்டு என்னை பணப்பொட்டி எடுக்க ஸ்டார்ட் பண்ண யோசிக்க வைக்கிறதுக்கான முயற்சியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நானே யோசிப்பேன். அந்த கேட்டகரியில் என்னை தள்ள போறாங்களோன்ற மாதிரி விஷாலே திங்க் பண்றாரு. இப்போ மேபி பாரு, இந்த வாரம் ரெண்டு பேர் எலிமினேட் ஆகணும். இப்போ நான் அந்த வாரத்தில் எலிமினேட் ஆனாலும் எனக்கு வேஸ்ட் தான். ஒருவேளை அந்த பணப்பொட்டி வருது, ஸோ அந்த பணப்பொட்டியை எடுத்துட்டு போனா எனக்கு ப்ராஃபிட் தானே, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போறதுக்கான முயற்சி பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. என்னை அடிச்சு உடச்சி உட்கார வச்சா கண்டிப்பா என்னோட மைண்ட் செட் என்ன, நானே குழம்பி போயிட்டு அதை எடுக்க நானே போயிருவேன்ல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி ஒரு விஷயத்துல சொல்லிடுறாரு. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் பேசிட்டு இருக்காரு. அப்போ சௌந்தர்யா சொல்றாங்க, பொட்டி எடுக்கிறதுக்கு உனக்கு ரீசன்ஸ் இருக்கா? பொட்டி எடுக்கிறதுக்கு ரீசன்ஸ் யாருக்கு தாங்க இருக்கு? இல்ல எல்லாமே இருக்குது, ஆனா என்ன கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி விஷால் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. அப்போ என்ன சொல்றாங்க, செம்ம கடுப்புல, யார் மேல, முத்துக்குமரன் மேல செம்ம கடுப்புல இருக்காங்க சௌந்தர்யா அவர்கள். என்னன்னா, பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ரீசன்ஸ் இருக்கு, எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அது அவங்களுடைய தனிப்பட்ட விருத்தம். ஆனா அதை விட்டுட்டு இவன் வந்து எல்லா நேரத்துலயும் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டிருக்கான், என்னை வந்து பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கான் முத்து. அன்னைக்கு கூட வெளியே உட்காந்து கே can wash பண்றது இந்த மாதிரி பண்றதெல்லாம் எப்படி இது? ஸோ எல்லா இடத்துலையுமே அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய பங்களிப்பு காட்டணும்னு முயற்சி பண்றான். அதுக்கு இப்படியா பண்ணணும் புரியல. அதுக்குன்னு ஒரு கம்பெனி போடுறான், மீட்டிங் வைக்கிறான், கலாய்க்கிறான், காசு எடுங்க எடுங்கன்னு இது பண்றான். இதெல்லாம் என்னன்னு புரியல. ஒரு காசோட அருமை முறுக்கித்து முத்துக்கு புரியுதா? அது இந்த மாதிரிலாம் பேசுற, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. என்னம்மா இது? ஐ மீன் அதை வந்து டீல் போட்டதால தான் பிக் பாஸ் இதில் ஓப்பனாக சொல்லணும்னா இவங்க டீல் போட்டு அதை ஃப்ரீயா விட்டுருந்தாவே பிக் பாஸ் பணப்பட்டி வச்சிருப்பாரு. இவங்க என்ன பண்றாங்க, இது ஒரு டீலு கூட்டணி அப்படின்ற மாதிரி சேர்க்கறதாலேயே பிக் பாஸ் வைக்க மாட்டாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது. இது வரைக்கும் பல சீசன் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெருசா டிஸ்கஷன் பண்ணது ஒரு வாட்டி நடக்கும், அவ்வளவுதான். இவங்க ஒவ்வொரு ஒரு நாளைக்கு அஞ்சு வாட்டி டிஸ்கஷன் பண்ணா பிக் பாஸும் பார்த்திருப்பாரு, நீங்க இதை தானே பேசுறீங்க, அதை நான் வைக்க மாட்டேன், கட் பண்ணி தூக்குறேன்டான்ற மாதிரி கட் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் அவமதிப்பா இருக்காரு, அவமதிப்பா பேசுறாரு. இதுல அப்படிலாம் இருக்காது. ஒருத்தன் காசு எடுக்கிறான்னா அவனை மோட்டிவேட் பண்ணணும், அவனை மோட்டிவேட் பண்ணி எடுக்க வைக்கணும், அப்படிதான் நான் பார்ப்பனே தவிர்த்து இதெல்லாம் என்னால பண்ண முடியாதுன்றதையும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு முத்துக்குமரனை ஏன் அப்படிலாம் பண்றான்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து மிட்வீக் எவிக்ஷன் வந்து இது ஒரு பிராங்கா அப்படின்றது வர்ஷா சொல்லிட்டா, வர்ஷினி சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இது தெரிலங்க பிராங்கா இல்லையான்ற நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, அடுத்து அடுத்து என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பக்கம் சௌந்தர்யா அப்செட் ஆயிருக்காங்க. வரவங்க எல்லாம் முத்துக்குமார், தீபக் இவங்கெல்லாம் கையை தூக்கி காட்டுறாங்க. அப்போ நம்மளாம் எதுக்குடா இருக்கோம், அப்பெல்லாம் நம்மளாம் தம் டம்மி பீஸா இருக்குமா, வேஸ்டா இருக்குமான்ற மாதிரிலாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து சாச்சனா விசஸ் முத்துக்குமரன். என்னன்னா இப்போ சாச்சனாக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேம் எல்லாரையும் கெஸ்டா தான் கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைச்சிருக்காங்க. பிக் பாஸ் டீம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, கேம் இருக்க போது நீங்களும் காம்படிட் பண்ண போறீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இப்ப சாச்சனாக்கு என்னன்னா, அவங்களுக்கு ஃபினாலே போகணும்னு ஆசை இருக்குது. எப்படி ஃபினாலே போகணும்னு எனக்கு ஆசை இருக்கு. நான் லாஸ்ட் வீக்கெண்டே நோட்டீஸ் பண்ணேன், இவருக்கு பதில் இவர், இவருக்கு பதில் இவர் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த வீக்கெண்ட் எபிசோட பார்க்கும்போது எனக்கு டவுட் ஆயிருச்சு. ஒருவேளை பிக் பாஸ் டீம் நம்மள உள்ள அனுப்ப போறாங்களோ, நம்மளை எடுத்துட்டு போக போறாங்களான்ற மாதிரி எனக்கு பல கேள்விகள் இருந்தது. அதுல வேற பன்னெண்டு நாட்கள் ட்ரெஸ் ஆங்க, எப்படி பன்னெண்டு நாட்கள் ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொன்னேன்னு சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் எனக்கு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி வாய்ப்புகள் இருக்கும்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். கரெக்டா பிக் பாஸ் இங்க கொடுத்துட்டாரு. பட் எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இந்த கேம்ல நான் வெளியே இருந்து பார்த்துட்டேன், என் கையில ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்கு. அந்த ட்ரம்ப் கார்டை பயன்படுத்தி கேம் விளையாடலாம்னா எனக்கு மனசு வர மாட்டேங்குது. நான் உங்களோட கேம் எல்லாமே ரசிக்க தான் வந்தேன், என்ஜாய் பண்ண வந்தேன். பட் நீங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதுவே எவ்வளவு பெரிய விஷயம்னு எனக்கு தெரியுது. நான் எலிமினேட் ஆகிட்டு வந்துட்டேன். பட் இப்போ அவங்கள அடிச்சுட்டு நான் போனோமா இது பண்ணணுமான்ற எனக்கு ஒரு மாதிரி பயம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் விஷால் அண்ணன் நான் பார்த்துட்டு அவருக்கு ஒரு விஷயத்த சொன்னா அவர் ஃபீல் பண்ணி அவுட் ஆகுறதெல்லாம் பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கேன்ற மாதிரி முத்துக்குமரன்கிட்ட சொல்றாங்க. ஆனா நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கேன் கேம் பிளேக்கு, எதுவுமே பண்ண முடியாத இடத்துல இருக்கனே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணும்போது முத்து ஓப்பனா சொல்றாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது பண்ணு. ஸோ உனக்கு இப்போ பிடிச்சிருக்கிறத எடுத்து பண்ணு. விமர்சனங்கள் இருந்தால் அந்த விமர்சனங்கள்லாம் தகர்த்துட்டு அதுக்கு அடுத்ததுக்கு போறதுக்கு தான் பார்க்கணும் சாச்சனா. இதெல்லாம் தயங்கினா ஒண்ணுமே பண்ண முடியாது. உன் மனசுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணு, இறங்கி விளையாடணும்னு தோணுச்சா இறங்கி விளையாடு, வேற எதுவுமே சொல்றதுக்குல இறங்கி விளையாடுறதானா விளையாடிட்டு போடுறத சொல்றாரு. சாச்சனா வந்து கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே இருக்காங்க. சாச்சனாக்கு என்ன பயம்னா, இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற எட்டு பேருக்குமே ஒரு விதமான சப்போர்ட் இருக்கு வெளியே. இவங்க சடனா போயிட்டு இவங்களை அடிச்சு இவங்களை காலி பண்ணாங்கன்னா வெளியே என்ன மாதிரி ரெஃப்ளெக்ஷன் ஆகும்ன்றது தெரியும். சாச்சனா போயிட்டு பர்டிகுலர் அவங்களை அடிச்சு இவருக்கு பதில் இவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்வாப்பிங் நடந்ததுன்னா அங்க வேற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா? அந்த ஒரு பயம் சாச்சனாக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது அப்படின்றது தான் பார்க்க முடியுது. அதனாலதான் இவங்க தயக்கம் ஏற்படுதுன்னு நான் பாக்குறேன். ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்றாரு, ஒரு கேள்வி கேட்கறாங்க, கப் எடுக்கல நீ ஃபைனலிஸ்ட்ல ஆகலன்னா என்ன பண்ணுவ முத்து அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இல்ல, மக்கள் கிட்ட இருந்து அன்பு சம்பாரிச்சிருக்கேன், மக்கள் என்ன சந்திக்க சொன்னாலும் நான் போய் சந்திக்கிறேன், மக்கள் எனக்கு இல்லைன்னு சொன்னா இல்ல, நூறு சதவீதம் நான் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிற மனப்பான்மை எனக்கு இருக்கு, அதனால சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தான் போவேன் சச்சனா, ஃபீல் பண்ணலாம் மாட்டேன் அப்படின்றத ஓப்பனா உடைச்ச தருணம் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.